தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உயிர் தமிழை இந்த அவையிலே வணங்கி மகிழ்கின்றேன். பண்ணை தமிழ் சங்கத்தினுடைய நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு விழா மிக சிறப்பான முறையிலே அண்ணா நூற்றாண்டு நூலகத்திலே இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்கு அன்பிக்கோ துரை வசந்தராசன் அவர்களே, வந்திருந்து சிறப்பித்து சிறந்ததொரு உரையை குறுகிய காலத்திலேயே நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற மாண்பமை நீதியரசர் ராஜேஸ்வரன் அவர்களே, மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய முனைவர் அவை ந அருள் அவர்களே, பேராசிரியர் முனைவர் ச சுப்பிரமணியன் அவர்களே, பேராசிரியர் முனைவர் பொன் செல்வ கணபதி அவர்களே, முனைவர் தா கு துவாகரன் அவர்களே, மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, எனக்கு முன்பாக வீற்றிருக்கின்ற சான்றோர்களே, ஆன்றோர்களே, தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இன்றைக்கு என்னுடைய திருமண நாள். முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு. யாரும் நம்ப மாட்டீங்கல்ல, முப்பத்தி மூணு வருஷமா அப்படின்னு. ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும் போல நினைச்சேன் அப்படின்னு நினைச்சுப்பீங்க. இல்லை, முப்பத்தி மூன்று வருடங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே இந்த செப்டம்பர் ஆறாம் தேதி மயிலாடுதுறையிலே ஏவிசி திருமண மண்டபத்தில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தலைமையிலே இன்றைய முதல்வர் அன்றைக்கு வரவேற்புரை, என்னுடைய திருமணத்திலே வரவேற்புரை சொல்ல அவர் மங்கள நான் எடுத்து கொடுத்து நான் அணிவித்த நாள் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு. இந்த விழாவில் உங்கள் முன்பாக நிற்பதிலே நான் பெருமை அடைகின்றேன். உங்கள் அனைவருடைய வாழ்த்துக்களை, பெரியவருடைய வாழ்த்துக்களை பெறுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பெருமைக்குரிய ஒரு அவை இந்த அவை. நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக பண்ணை தமிழ் சங்கத்தை மிக சீரிய முறையிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்பாளர்களுக்கு, அதுவும் குறிப்பாக துரை வசந்தராஜன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு. அவர் உயரம்தான் குறைவு, செயல் அதிகம், செயலிலே உயரம். திருக்குறளே உண்ணமுக்கால் அடிதானே, ஆனால் அதற்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பு வேறு எதற்கு உண்டு? அதை போல ஐயா அவர்கள் பாவேந்தனுடைய பாட்டு பரம்பரையிலே இன்றைக்கு நான் பார்க்கின்ற ஒரு புலவன் என்றால் அது கவிக்கோ துரை வசந்தராசன் அவர்.
மரபு கவிதை என்பது எல்லோராலும் எழுத முடியாது. ஓரளவுக்கு யாப்பு படிச்சிருக்கேன், யாப்பு இலக்கணம் இந்த அசையெல்லாம் தெரியும். நேர் நேர், அதான் நிறை நேர், நேர் நிறை, நிறை நிறை, இந்த காய் சீர் கனி சீர், நம்ம இளம். அதனால எனக்கு தெரிஞ்சதுனால அவருடைய எண் சீர் விருத்தமாக இருந்தாலும் சரி வெண்பாவாக இருந்தாலும் சரி எடுத்து நான் பார்ப்பேன். காய்ச்சீர் காய்ச்சீர் ரைட்டு, அடுத்து வருதா தேமா வருதா புளிமா வருதான்னு பார்த்துட்டு இருப்பேன். எங்கேயுமே தலை தட்டாது. மிக அற்புதமாக கவிதை எழுதக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலாளர். இந்த பண்ணை தமிழ்ச் சங்கத்தை நடத்தி வருவது மிக மிக சிறப்பு. ஒரு பொருத்தமான இடத்திலே பொருத்தமான மனிதர் அதை நடத்தி கொண்டிருக்கின்றார். நீதியரசர் வருகை தந்திருக்கின்றார். மரியாதைக்குரிய ஔவை அருள் அவருடைய தந்தையாரோடு நான் நெருங்கி பழகியவன். அது பல பேருக்கு தெரியாது, அதனால சொல்ல ஆசைப்படுகிறேன். எனது அம்பரா தூணியிலிருந்து அப்படின்னு ஒரு கவிதை நான் எழுதியிருக்கிறேன். அதுல மரபு கவிதையும் இருக்கிறது, புது கவிதையும் இருக்கிறது, சில வெண்பாக்கள், ஒரு நாற்பது வெண்பாக்கள் அதுல இருக்கிறது. ஐயா அவருடைய தந்தையாரை அவருடைய இல்லத்திலே அண்ணா நகரிலே சென்று சந்தித்து இதற்கு நீங்கள் ஒரு அணிந்துரை தர வேண்டும் என்று முதலிலே கேட்டேன். அவர்கள் தந்தார்கள். எதற்காக இதெல்லாம் சொல்றேன்னா, ஒரு நல்ல உள்ளம் பாருங்க. இவன் சாதாரண ஆள் தானே, இவெல்லாம் டாக்டர் தானா, இவெல்லாம் கவிதை எழுதுறானா, இதற்கெல்லாம் நம்ம அணிந்துரை கொடுக்கணுமா அப்படிலாம் நினைக்காம வாங்கி படித்து விட்டு மிக சிறப்பாக ஒரு அணிந்துரையை ஐயா ஔவை நடராசனார் அவர்கள் எனக்கு தந்தார்கள். அது மட்டுமல்ல, அந்த நூலை நீங்கள் தான் வந்து திருவெண்காட்டிலே வெளியிட வேண்டும் என்று நான் கேட்டேன். மறுக்காமல் அவர்கள் எங்கள் ஊருக்கு வந்து அந்த நூலை அவர்கள் வெளியிட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு பேறு பெற்ற ஒரு மனிதன் நான். என்னுடைய முதல் நூலுக்கு, அதாவது நேசம் விரும்பும் நெருப்பு பூக்கள் என்கின்ற முதல் நூல், அதற்கு கலைஞரிடம் அணிந்துரை வாங்கினேன். அவரு பாருங்க எவ்வளவு பெரிய மனசு. நான் எழுதி எடுத்துட்டு போறேன், பேனாவில் எழுதி எடுத்துட்டு போறேன். அந்த மாதிரி பேப்பர்ல வந்து டைப்ல அடிச்சு போகணும் எனக்கு தெரியாது அப்பெல்லாம். ஆர்வ கோளாறுமாங்கல்ல, ஆர்வ கோளாறுல எடுத்து ஒரு நூலில் பரீட்சை பேப்பர்ல கட்டுற மாதிரி கட்டி எடுத்துட்டு போனோம்னா சண்முகநாதன் அங்க இருந்தார், கீழே உட்காந்து பாரு, கோபாலபுரம் தெரியும், என்ன ஏதுன்னாரு. கவிதை எழுது நீயா அப்படின்னாரு. இப்ப நான் மண்டபத்துல யாரும் எழுதி கொடுப்பாங்க, நான் தான். என்ன வேணும் அப்படின்னாரு. தலைவர்கிட்ட ஒரு அணிந்துரை, என்னது அணிந்துரை அவர்கிட்ட வாங்குற அளவுக்கு நீ வந்துட்டியா அப்படின்னாரு. இல்லையா, இது ஒரு ஆசை தான், டாக்டர்ல ஏதாவது கவிதை எழுதிருக்கல அப்படின்னாரு. சரியா அப்படின்னு மேலே வா நான் அடிச்சு போனாரு. பார்த்து நான் கையில் வச்சிருந்தேன்னா வாங்கி பார்த்தாரு. என்ன ஐயா வேணும் இதுக்கு அப்படின்னு கேட்டாரு. உங்கள் கையால் ஒரு அணிந்துரை கொடுத்தீங்கன்னா நல்லது, அல்லது வாழ்த்துறை. பார்த்தாரு. எடுத்தோடனே பாவேந்தனை பற்றி ஒரு கவிதை, உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு தானே, நீ எழுதிய எழுத்துக்கள் அனைத்தும் உயிரெழுத்தாய் ஆனது எப்படி. அந்த வரி அவர் இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. அது முதலாக வச்சிருந்த கவிதை. ஐயோ உனக்கு கூட கவிதை எழுத வருதியா அப்படின்னாரு. எழுதி அனுப்புறையா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் பத்து நாள் கழித்து அஞ்சலிலே அவருடைய வாழ்த்துறை இரண்டு பக்கத்திற்கு எழுதி தமிழக முதலமைச்சர் அவர் எனக்கு கிடைத்ததென்றால் அதை விட பெரிய பாக்கியம் எனக்கு என்ன இருக்க முடியும்? அப்படி நான் தமிழ் அறிஞர்களோடு பழகியவன். ஊரனடிகள் வள்ளலார் மீது ஒரு ஈடுபாடு உண்டு. வள்ளலாருக்கும் தமிழுக்குமே நெருங்கிய தொடர்பு உண்டு. இடம்பத்தையும் ஆறாவாரத்தையும் போதுபோக்கையும் பெருமறைப்பையும் உண்டு பண்ணுகின்ற ஆரிய முதலான பாஷைகளிலே என்னுடைய ஆசை செல்ல விட்டாது. பாடுதற்கும் துதித்தற்கும் இனிமையுடையதாய், பயிலுதற்கும் அறிதற்கும் இலேசுடையதாய், சாகா கல்வியை இலேசில் அறிவிப்பதாய் இருக்கக்கூடிய தென்மொழிகளில் ஒன்றான தமிழ் மொழியில் பற்று கொள்ளச் செய்து அதிலேயே பல தோத்திர பாடல்களை செய்ய செய்வித்து அருளினீர் அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவரே. வள்ளலார் சொல்லுகிறார். தமிழ் என்ற ஒரு சொல்லுக்கே பக்கம் பக்கமாக விளக்கம் தந்தவர் வள்ளல் பெருமானார். சங்கராச்சாரியாரோடு உரையாடி கொண்டிருந்த போது உலக மொழிகளுக்கெல்லாம் சமஸ்கிருதம் தாய்மொழி என்று சொன்னபோது உடனே சொன்னார், அப்படி என்றால் எங்கள் தமிழ் தந்தை மொழி என்று சொன்னவர். என்ன ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் பாருங்க. ஒருபடி தமிழை மேலே தூக்குகிறார் வள்ளல் பெருமானார். தாய்மொழி என்று சொல்லுவதை விட தந்தை மொழி தருவதால் தந்தை, பெறக்கூடிய நிலையிலே தாய் இருக்கிறாள். அப்போது சிந்தித்து பார்த்தால் அவர் ஆழமான கருத்து. அப்படி வள்ளலார் மீது ஈடுபாடு கொண்டு சில புத்தகங்கள், புனிதர் வள்ளலாரின் புரட்சி பாதை, வைகுண்டர் வள்ளலார் ஒரு பார்வை, வள்ளலார் பெரியார் போன்ற நூல்களை எழுதியதால் இந்த பண்ணை தமிழ்ச் சங்கத்திலே என்னை அழைத்து ஒரு வள்ளலார் விருது தந்தார்கள். அதுல ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம், திருவள்ளுவர் ஆரம்பித்து வள்ளலார் வரை இந்த விருதை அவர்கள் தருகிறார்கள் என்ற பொழுது, இப்பொழுது பார்த்தேன் உயிரிறக்க உணர்வாளர் மன்றம் இருக்காங்களா போயிட்டாங்களா தெரியல, மணவாள நகர் திருவள்ளூர். ஐயா வணக்கம் ஐயா. உயிரிறக்க உணர்வாளர் மன்றம், இந்த பேருக்காகவே விருது கொடுக்கணும். வள்ளலார் வாழ்ந்த காலத்திலே அவரோடு வாழ்ந்த தமிழ் அறிஞர்கள் நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தொழுவூர் வேலாயுத முதலியார் அவருடைய சீடர். வள்ளலாருடைய மறைவுக்கு பின்னால் சென்னை மாநில கல்லூரியிலே தமிழ்துறை பேராசிரியராக அவர் பணியாற்றி இருக்கிறார். பொன்னேரி சுந்தரம் பிள்ளை போன்றவர்கள் இருக்க, ரத்ன முதலியார், மாயர முன்சி வேதநாயகம் பிள்ளை, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, ஆறுமுக நாவலர், இவர்களெல்லாம் வள்ளலார் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள். அப்பொழுது வள்ளலாரை பற்றிய ஒரு பேச்சு திருவாவடுதுறை ஆதீனத்திலே வந்ததாம். அங்கதான் ஆஸ்தான புலவராக மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பணியாற்றி கொண்டிருக்கிறார் திருவாவடுதுறை ஆதீனத்துல. என்னையா இது, யாரோ ஒருத்தர் ராமலிங்கன்னு போது புதுசா ஒருத்தர் கிளம்பி அவர் பாடலை எழுதி விடுறாரா, அந்த பாடல்களை தேவாரம் திருவாசகம் போல திருக்கோயில்களிலே ஓதுகின்றார்களாமே என்று ஒரு பேச்சு வந்ததாம். அப்பொழுது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சொன்னாராம், நாமெல்லாம் ஆயிரக்கணக்கிலே பாடல்கள் செய்து கொண்டிருந்தோம், செய்து கொண்டிருக்கின்றோம். அவர் உயிரிரக்கம் என்கின்ற ஒரு ஆயுதத்தை அல்லவா முன்வைக்கிறார். அந்த உயிரிரக்கம் என்கின்ற ஆயுதத்தின் முன்பாக எது என்ன செய்ய முடியும் என்று மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சொன்னதாக சொல்வார். அப்படி உயிர் இரக்கம், உயிர்தான் உயிர் இரக்கம்தான் ஒன்றதே இரண்டில்லை, இரக்கம் உருவில் என் உயிர் ஒருவும். என்ன சொல்றாரு பாருங்க, இரக்கம் என்னை விட்டு நீங்கிவிட்டா என்னுடைய உயிர் என்னை விட்டு நீங்கும் என்று சொன்ன ஒரே ஞானி உலகத்திலே வள்ளலார் ஒருத்தர் தான். நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், மகாவீரர் கூட அப்படி சிந்தித்தது கிடையாது, புத்தன் கூட அப்படி சொன்னது கிடையாது, இயேசு சொன்னது கிடையாது, நபிகள் சொன்னது கிடையாது. தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு ஞானி, ஒரு சித்தன், ஒரு மகான் அவர்தான். எவ்வுயிர் திரளும் என்னுயிரெனவே எண்ணினல் இன்புற செய்யவும் உயிர்களுக்கு வரும் இடையுற்றை நீக்கிய அச்சம் நீக்கிடவும் செவ்வையுற்று எனது திருப்பதம்பாடி சிவ சிவ என்று ஊத்தாடி ஒவ்வொரு களிப்பால் அழிவுறாது இங்கே ஓங்கவும் இச்சைகான் எந்தா என்று உயிர்த்தரலை வாழ்த்தி பாடியவர், போற்றி பாடியவர். அப்படிப்பட்ட அவருடைய பெயராலும் இங்கே விருதுகளை தந்திருக்கின்றார்கள். சான்றோர் பெருமக்கள் பலர் விருதுகளை வாங்கியிருக்கின்றார்கள். கவிச்செல்வர் விருது நிறைய நிறைய பேர் நான் அறிந்த பெயர்கள் இதுல. அதே போல உரைச்செல்வர் விருது, சொரல் வல்லன் சோர்விலன் அஞ்சானவனை இகழ்வல்லன் யாருக்கும் அரிது. அம்மா, அந்த இடம் நடக்கிற இடமே ஒரு மிகப்பெரிய உரை வீச்சு. அது என்ன சொல்றது, பேரறிஞர் அண்ணாவுடைய பேச்சு நம்ம என்ன சொல்ல முடியும்? திருக்குற்றாலத்து அருவியிலே திளைக்கும் மாந்தரோ, பொதிகை மலை விட்டெழுந்த தென்றலிலே தோயும் மாந்தரோ, பனிப்பருவத்திலே காலை இளம்பருதியில் இதங்காணும் மாந்தரோ, இவைதாம் என்று எண்ணுமாறு மக்கள் அண்ணாவின் பேச்சினிலே தோய்ந்தனர் என்பது வரலாறு என்று பேராசிரியர் அன்பழகன் ஒரு இடத்துல எழுந்தார். நான் பள்ளியிலே படிக்கும் போது படிச்சது கூட சொல்லினார். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றொழுக்கன குற்றாலத்து அருவியை போல சொற்களை கொண்டு வந்து கொட்டக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு பேச்சாளர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவருடைய பெயரால் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நூலகத்திலே உரைச்செல்வர் விருது பத்து பேர், அது மாதிரி இன்னும் கவிச்செல்வர் விருதுகள் வாங்கியிருக்கின்றார்கள். சான்றோர் பெருமக்கள் பெயரால் விருதுகளை வாங்கி இருக்கின்றார்கள். ஒவ்வொருத்தர் பேர்ல ரொம்ப அற்புதமா யார் வச்சாங்கன்னே தெரியல. பாவேந்தர் விருது, பாவேந்தருடைய மறு உருவமாக இங்கே இருக்கின்றார். பாவேந்தன் சொல்வான் தன்னுடைய, நான் நான் தான் கடைசி பேச்சாளர், பயந்துராதீங்க யாரும். இந்த மாதிரி பட்டிமன்ற பேச்சாளர்கிட்ட மைக்க கொடுத்தீங்கன்னா வாங்குறது கஷ்டம்.
சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை வைய மறந்தால் மற்ற பாதி துலங்குதல் இல்லை. அவன் அவன் ரெண்டு வேலை தான் வந்த சாதி ஒழிக்கிறது ஒன்றுன்ற. இங்க நம்முடைய ஐயா போட்டிருக்காரு அந்த அழைப்பு இதுல, சாதி சமய அரசியல் காழ்ப்புணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் இந்த அமைப்பு பண்ணை தமிழ்ச்சங்கம் என்கின்ற பொழுது ரொம்ப பெருமையா இருக்கியா. இந்த மண்ணிலே எண்ணிலா மதங்கள், கந்தக வீட்டுக்குள்ளே கனலின் கொல்லிகள். பாவேந்தனுடைய பாட்டு படி கவிதை படிச்சுட்டு ஆரம்பிக்கலாம். எண்ணிலா மதங்கள், கந்தக வீட்டுக்குள்ளே கனலின் கொல்லிகள், வேண்டாத சாதி இருட்டு ஒழிப்பதற்கு தூண்டாய் விளக்காய் துலங்கும் சீமாட்டி அப்படின்னு பெண் குழந்தை தாலாட்டியை பாடுகின்றான். மதங்கள் மனிதனுக்கு மாற்று சட்டைகள். என்ன பாருங்க, இது சிறந்த ஹைக்குங்க இது. ஏங்க சட்டையை மாத்திட்டு போகலாம், உடம்ப மாற்ற முடியாது. மதம் மாறலாம், சாதி மாற முடியாது இல்லையா? இன்றைக்கு சாதி வெறி, சமய வெறி, மதவெறி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடிய காலகட்டத்திலே தமிழால் நாம் அனைவரும் இணைந்திருக்கின்றோம், தமிழ் நம்மை ஒன்றிணைத்திருக்கிறது என்கின்ற வகையிலே சான்றோர் பெருமக்கள் அனைவரும் வந்து இங்கே நல்ல தமிழிலே பேசினார்கள், சிறந்த கருத்துரைகளை வழங்கினார்கள், விருதுகளை தந்து உங்களை கௌரவித்தார்கள், எங்களையும் அழைத்து கௌரவித்தார்கள். அந்த வகையிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கவிக்கோ வசந்தராசன் அவர்களுக்கும் அவரோடு உறுதுணையாய் இருந்து ஒல்லும் வகையெல்லாம் தோளோடு தோள் நின்று பணியாற்றக்கூடிய நீங்கள் உறுப்பினரமா? அதான் கை தட்டிட்டே இருக்காங்க அம்மா. கை தட்டணும் ஒரு பேச்சாளனுக்கு, அதான் ஒரு டானிக் குடிச்ச மாதிரி, டீ குடிச்ச மாதிரி. எதுக்கு நான் தண்ணி குடிக்கிறேன்னு பாக்குறீங்களா? சக்கரை மாத்திரை போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நாக்கு வரலது. நான் கண்டுபிடிச்சேன்ப்பா, என்னடா நாம் நாக்கு வரலாத பேசும்போது அப்படின்னு பார்த்தா, சுகர் மாத்திரை, பிபி மாத்திரை இங்க யார் சாப்பிட்றவங்க இருந்தால் கை தூக்கு இருப்பீங்க. அது ஒண்ணு இதுல வெக்கப்பட என்ன இருக்கு? அது இருந்தாதான் ஒரு பெரிய ஆளுன்னு அர்த்தம். இது இல்லாதவெல்லாம் ஒண்ணும் இல்லாத இல்ல சார். பிபி மாத்திரையோட மெயின் சைடு எஃபெக்ட் கேட்டா, சார் எந்த மாத்திரைக்கு பதில் வேற மாத்திரை எழுதி கொடுங்க, நான் ஒரு மேடை பேச்சாளன் பேசும்போது தங்கு தடைன்னு பேசுனா நாக்கில் வந்து வரலக்கூடாதுன்னா வேற வழியே இல்லை டாக்டர். பேசும்போது அப்பப்போ தண்ணி குடிச்சிங்கன்னா, ஐயோ நான் பயத்துல தண்ணி குடிக்கிறதா நினைப்பாங்க ஐயா அப்படின்னு. இது என்ன பண்றது, ஒரு சைடு எஃபெக்ட், நான் வேற மாற்ற முடியல. அந்த வகையில் எட்டு மணிக்கு கடையை முடிடுவாங்கய்யா. நாம ஐயோ ரைட்டு நல்லது, ஏழு இருபது. ஆகவே அடுத்த வருடம் மீண்டும் நான் இந்த அரங்கத்திலேயா அல்லது வேற எந்த அரங்கத்திலேயா நிச்சயமாக, ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஆண்டு விழா நடத்துகிறார். நான் இப்போ ஓய்வு பெற்று விட்டேன், முழு ஓய்வு, அதாவது ஃப்ரீ பேர்டுமாங்களே. அதனால நீங்க மாதந்தோறும் நடத்தக்கூடிய அந்த மாத திங்கள் கூட்டத்துக்கும் ஐயா நான் வந்துடுறேன் ஐயா, உங்களுடைய அழைப்புகளை நீ ஒண்ணு வாட்ஸ்அப்ல அனுப்பி கொடுக்க போதும். வாட்ஸ்அப்புக்கு தமிழ்ல என்ன பேருன்னு தெரியல, புலனமா? அந்த புலனத்திலே நீங்கள் அனுப்பிவிடுங்கள். நான் அதை பார்த்து விட்டு கண்டிப்பா, நான் மாதவரத்துல வந்து ஒரு தடவை பேசியிருக்கேன் வள்ளலாரை பத்தி, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன். பெரம்பலூர்ல ஐயா. ஆமா, ஒரு சிறிய அரங்கத்திலே மாதந்தோறும் தமிழ் கூட்டத்திற்கு கூட ஒரு நூறு பேர் இந்த காலத்துல வருகிறார் என்றால் அதே மிகப்பெரிய விஷயம். என்ன அவன் பேச போறான், அவன் பேசுறது இதெல்லாம் கேட்க போடுமா, அதுக்கு உட்காந்து டிவியில ரெண்டு சீரியல் பார்த்தா பரவாயில்ல, மேட்ச் ஓடுது அதை பார்க்கலாம், இல்லை பண்ணி அப்படி அந்த மாலுக்கு போயிட்டு வரலாம். அந்த மாதிரி சிந்தனை செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்திலே தமிழுக்காக இவ்வளவு பேர் காலையிலிருந்து மாலை வரை அமர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் பொற்தாள்களை இந்த ராஜமூர்த்தி வணங்கி மீண்டும் உங்களிடமிருந்து வாழ்த்துக்களை பெற்று விருதாளர் அனைவருக்கும் என்னுடைய நல்ல வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.